எனது பெயர் தட்சணன். நான் இந்த விளாங்குளம் கிராமத்தில் கிராம வைத்திய சங்கத்தின் தலைவராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நான் இந்த கிராமத்தில் நானும் 52 வருட காலம் இந்த கிராமத்தில் நான் வசிக்கின்றேன். தற்பொழுது இந்த கிராமத்தில் நாங்கள் வன்செயலாக பாதிக்கப்பட்டு 1990ஆம் ஆண்டு வன்செயலில் மிகவும் பாதிக்கப்பட்டு இந்த கிராமத்தை விட்டு நாங்கள் வெளியில் போய் 2005ஆம் ஆண்டு திரும்பவும் இந்த மீள குடியமர்த்தம் செய்யப்பட்டது. அதில் இருந்து இன்று வரையிலையும் எமது காணிகளுக்கு போமிட்டுகளோ இல்லை எந்த இதுகளும் வழங்கப்படவில்லை. இதுகளால் எங்களுக்கு பல பிரச்சனைகள், ஒரு தண்ணி எடுக்கிறதுக்கு இல்லை கரண்ட் எடுக்கிறதுக்கு இதுகளால் சில இடங்கள் போய்க்குள்ள உடைய போமிட்டை கொண்டு வா, அப்படில்லாவிட்டா ஜிஎஸ் ஆகிட்ட போய் கடிதம் எடுத்துட்டு வா, அதை உறுதிப்படுத்திட்டு வா, இவ்வளோ பிரச்சனைகள், கணக்க பிரச்சனைகள் இந்த காணியால் இருந்து கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் இவ்வளோ காலம் எல்லா இடமும் போய் போய் சொல்லி கொண்டு தான் இருக்கின்றோம். எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து தாங்கண்டா பிரதேச செயலகத்துக்கு அறிவிச்சிருக்கின்றோம், அரசு அதிபருக்கு அறிவிச்சிருக்கின்றோம், பழைய ஆளுநருக்கு அறிவிச்சிருக்கின்றோம், இப்படி பல ஜனாதிபதி குடிநாயகத்திலிருந்து கடிதங்கள் அனுப்பியிருக்கின்றோம். இதுவரை அதுக்கு எந்த பதிலும் எங்களுக்கு கிடைக்க வரல. இந்த நிலையில தான் நாங்கள் மிகவும் பிரச்சனை இக்கட்டான நிலையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதோடு மட்டுமில்லை, எங்களுக்கு இந்த ஒரு பொது சவுக்காலை ஒன்று இருந்தது. அதை நாங்கள் பல காலமாக கிட்டத்தட்ட 1964ஆம் ஆண்டிலிருந்து பாதிச்சு கொண்டு வந்த சவுக்காலையை தற்பொழுது கல்லுகளை மாயக்கல்லை போட்டு வனகளை வந்து தங்கட இடம் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இப்போ ஒரு பொடி சாட்டா அந்த நேரத்தில் வந்து யானை வேலி போட்டு வச்சிருக்குது. அதை வந்து கம்பியை கலட்டி போட்டு தான் நாங்கள் பொடி அங்கே கொண்டு போய் கிடக்கு. அது ஒரு பொதுவான ஒரு சிரமதானத்தை போட்டு துப்புரவு பண்ணுறதுக்கு அவைகள்ட்ட அனுமதிக்கு கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு இந்த கிராமத்தில் உள்ள பல பிரச்சனைகள், காணி பிரச்சனை இருக்குது, ஒரு விளையாட்டு மைதானம் இல்லை, விளையாட்டு மைதானங்கள் பிள்ளைகளுக்கு இல்லாதால இளைஞர்கள் தவறான வழிகளுக்கு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு கிராமத்துக்கு பெரிய தாக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு இந்த பிரச்சனை. இதில் வந்து உங்களுடைய நாங்கள் அதிகாரிமாருக்கு சொல்கிற இதில் என்னன்னு சொன்னால், இந்த கிராமத்தோட பிரச்சனை கூடிய கிரை எங்களுக்கு தீர்த்து தந்தா இந்த கிராம மக்களோட பிரச்சனையும் உடனடியாக எல்லாம் தீர்த்துரும். எங்களுக்கு நாங்கள் வேறு எதுவும் கேட்கல, அரசாங்கத்திட்ட வீடு கட்டித்தா அதுதான் இதான் கேட்கல. எங்கட நாங்கள் பரம்பரையாக இருந்த காணிகளுக்கு எங்களுக்கு உறுதிப்பத்திரம் தந்தால் காணும். அதையும் தந்து எங்களுக்கு பொது மைதானம், விளையாட்டு மைதானங்களை எங்களுக்கு ரிலீஸ் பண்ணி தந்தாலே காணும். எங்கள் வேறு நாங்கள் ஒன்றும் கேட்கல, அரசாங்கத்தில் வேறு உதவி நாங்கள் எதுவும் கேட்கல. இதை மட்டும் கூடிய விரைவில் எங்களுக்கு இதை செய்து தந்தால் அது இந்த கிராம மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கும்.